வழங்க இருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் ஒரு எளிமையான அமைச்சர், பட்டம் பெற்றவர், ஒரு பட்டம் அல்ல பல பட்டங்களை பெற்றவர், பல பல்கலைக்கழகங்களிலே படித்தவர். சட்ட பல்கலைக்கழகம், அண்ணாமலை பல்கலைக்கழகம், பல பல்கலைக்கழகங்களில் பட்டம் பெற்றவர். மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். ஒரு சிறந்த சிந்தனையாளர். அதிலும் குறிப்பாக ஆராய்ச்சியை வந்து உலகத்தில் இருக்கின்ற தலைவர்களிலே தமிழ் தமிழுக்கென்று ஒரு தலைவர் என்றால் உலகத்திலே முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் தான் உலகத்தில் தலை சிறந்த தலைவர். அவரை ஞானி என்று கூட சொல்லலாம். அவரை பற்றிய ஆராய்ச்சி செய்தவர், எல்லோரிடத்திலும் இன்முகத்தோடு பழகக்கூடியவர், அடித்தட்டு மக்களிலிருந்து உயர்வு மேல்தட்டு மக்கள் வரை எல்லோரையும் சராசரியாக பார்க்கக்கூடியவர், எப்பொழுதும் புன்னகைக்கு சொந்தக்காரர். எனவே அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் உங்களுக்கெல்லாம் இந்த கல்லூரியிலே கலந்து கொண்டு பட்டம் வழங்குவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அது காலையிலே சேலத்திலே ஒரு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு வேக வேகமாக குறித்த நேரத்திலே வந்து சேர வேண்டும் என்பதற்காக விறுவிறுப்பாக வந்து பரபரப்பாக கலந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அருமையண்ணன் கோவி செழியன் அவர்களை இந்த விருதுநகரின் சார்பில் வருக வருக என அன்போடு வரவேற்று பட்டம் பெற இருக்கின்ற இளைஞர்களே, இது ஒரு மகிழ்ச்சியான நாள். நாங்களும் பல பல்கலைக்கழகத்தில் படிச்சிருக்கோம். நான் எம்ஏ வந்து சென்னை பல்கலைக்கழகத்தில் படித்தேன், பிஎட் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படித்தேன், சட்டம் படித்தது வந்து திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் படித்தேன். இப்படி பல பல்கலைக்கழகங்களில் படிக்கும்போது எத்தனையோ அனுபவங்கள், படிக்கின்ற காலத்தில் எத்தனையோ இன்னல்கள், எத்தனையோ கஷ்டங்களில் படிக்கிறவர்களும் உண்டு, செல்வ செழிப்போடு படிப்பவர்களும் உண்டு, சாதாரண நிலையிலே இருந்து படிப்பவர்களும் உண்டு. ஆனால் இந்த பட்டம் பெறுவது, இந்த பட்டம் என்பது என்னவென்றால், தம்பி அமைதியா, இந்த பட்டம் பெறுவது என்னவென்றால், நம்ம ஒன்றாவதுல ஆ அப்படின்னு ஆரம்பித்து ஒன்றாம் வகுப்பு ரெண்டாம் வகுப்பு தொடக்க கல்வி முடித்து, பள்ளி கல்வி முடித்து, மேல்நிலை கல்வி முடித்து, இப்போ இளங்கலை பட்டம் படித்து முடிக்கின்றது. என்ன காரணம்னா, நீங்கள் இத்தனை ஆண்டு காலம் கடுமையாக உழைத்திருக்கிறேன், அந்த உழைப்புக்கான சான்று தான் இந்த பட்டமளிப்பு விழா என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
கல்வி என்பது பட்டம் பெறுவதற்காக மட்டுமல்ல. கல்வி என்பது ஐஏஎஸ் கலெக்டர் ஆகிறதுக்காக இல்லை, எஸ்பி ஆகிறதுக்காக இல்லை, வழக்கறிஞர் ஆகிறதுக்காக இல்லை, ஜட்ஜி ஆகிறதுக்காக இல்லை. கல்வி என்பது சமூகத்திலே ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு அடித்தளம் அமைப்பது தான் கல்வி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். நேரம் அதிகமில்லை. நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் இங்கே உரையாற்ற வேண்டியிருக்கிறது. குறிப்பாக என்னை பொறுத்தவரை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவிலேயே உயர்கல்விக்கு மிகுந்த முக்கியத்துவம் அளித்திருக்கிறார். இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் உயர்கல்வியிலே முதலிடம் பெற்றிருக்கிறது. அதுவும் படித்த இளைஞர்களுக்கு வேலை இல்லை என்ற சொல்லை போக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றிருக்கிறார். நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரே ஒரு திட்டம் நான் சொல்கிறேன், நான் முதல்வன் திட்டம். நான் முதல்வங்கிற திட்டம் மாண்பு முதலமைச்சருடைய பிறந்தநாள் மார்ச் ஒன்றாம் தேதி நான் முதல்வன் வெப் போர்ட்டல் அப்படிங்கிற ஒரு வெப் போர்ட்டல் ஓப்பன் பண்ணார். அதில் என்ன இருக்குது? நீங்கள் என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், எங்கே போய் படிக்கணும், எந்த பயிற்சியில் சேரணும், அதை விண்ணப்பிப்பது எப்படி, உதவித்தொகை பெறுவது எப்படி, படித்த முடித்த பின் எங்கே போய் நீங்கள் பயிற்சி பணிக்கு செல்ல வேண்டும், எல்லா விஷயமும் இதை விட எல்லா விஷயங்களையும் இந்த வெப் போர்ட்டலில் கொடுத்துருக்கார். ஆகவே இன்றைக்கி நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக படித்து பயிற்சி பெற்றவர்கள் இன்றைக்கி பல்லாயிரக்கணக்கிலே பல்வேறு வேலைகளுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். குறிப்பாக நான் இருக்கிற தொழிலாளர் நலத்துறையில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் நான். அதில் வேலை வாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறைக்கு நான் அமைச்சராக இருக்கேன். அரசாங்கத்தில் group one, group two, three, four, secretariat service, banking recruitment board, railway recruitment board, T N P S C, T N P L, I N T C, இது என்டிபிசி, இப்படி பல்வேறு இடங்களில் நம்ம பரீட்சை எழுதி வேலைக்கு போகிறோம். ஆனால் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் படித்து தேர்வு எழுதி வெற்றி பெற முடியாத இளைஞர்களும் இருக்கிறார்கள். அவருக்கு என்ன செய்யறது அப்படின்னு சிந்தித்தார். என்னை கூப்பிட்டு ஒரு உத்தரவு போட்டார். கணேசன், படித்து பட்டம் பெற்று போகிறவங்க ஒரு புறம் போகட்டும், ஆனால் பாலிடெக்னிக் படித்தவங்க, ஐடிஐ படித்தவங்க, நல்ல முதிர்ச்சி உள்ளவர்கள், தனியார் துறையிலே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேக்கேஜ் சிஸ்டத்தில் கொடுக்குறாங்க நிறைய. அதனால் நீ வந்து தனியார் துறையில் வேலை வாய்ப்பை உருவாக்கி தரணும்னு சொன்னார். அந்த அடிப்படையில் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருநூற்றி எழுபத்தைந்து இடங்களில் வேலைவாய்ப்பு முகாமை நடத்தி ரெண்டு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை பெற்று தந்திருக்கிறோம் என்பதை நேரத்தில் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இளைஞர்களே, நம்ம வந்து இன்னைக்கு பட்டம் பெற்று வாங்க போகிறீங்க. நம்முடைய நோக்கம் என்னவாக இருக்க வேண்டும்? இன்றைய தினம் உங்களுடைய ஒரு நாள் திருப்புமுனை. இதற்கு பிறகு நாம் எப்படி வாழப்போகிறோம், என்ன செய்ய போகிறோம் என்பதையெல்லாம் நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருப்பீர்கள் என்று இந்த நேரத்தில் நான் கருதுகிறேன். நேரம் அதிகம் இல்லாத காரணத்தால் சுருக்கமாக என் உரையை நிறைவு செய்ய விரும்புகிறேன். நிறைய பேர் இளைஞர்கள் பயப்படுறாங்க, பயப்படக்கூடாது. ஏன்னா நிலாவை பார்த்து நாம் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நிலாவில் பாட்டி வடை சுட்டுட்டு இருக்குன்னு நம்ம சொன்னோம். நிலாவை பார்த்து நிலாவில் பாட்டி வடை சுட்டுட்டா இருக்குது, இல்லை அங்கே ஒரு மரம் மாதிரியும் ஒரு பாட்டி வடை சுடுற மாதிரி நம்ம சொல்லுவாங்க கதை. ஆனால் அந்த நிலாவுக்கு போன நெயில் ஆம்ஸ்ட்ராங்கும் ஆல்ட்ரினும் ரெண்டு பேர் தான் நிலாவுக்கு போகிறதுக்கு போனாங்க. ஆனால் போகும்போது முதல்ல இறங்க வேண்டியது வந்து ஆல்ட்ரின் தான் இறங்குறதா முடிவு பண்ணி போனார் மேலே விண்கலத்தில். ஆனால் அங்கே போய் இறங்கினோடனே பயம் வந்துருச்சு ஆல்ட்ரினுக்கு, இறங்கலாமா வேண்டாமான்னு. பயந்த கொஞ்ச நேரத்தில் நெயில் ஆம்ஸ்ட்ராங் டக்குன்னு இந்த நிலாவில் இறங்கிட்டார். இற துணிச்சலாக தைரியமாக இறங்கினதுனால தான் இன்றைக்கி வரலாற்றில் நெயில் ஆம்ஸ்ட்ராங் நிலைத்திருக்கிறார். ஆல்ட்ரின் பெயரே காணோம். ஆனால் துணிச்சல் வேண்டும் உங்களுக்கு. துணிச்சல் இல்லாமல் தைரியம் இல்லாமல் இருக்கக்கூடாது. இளைஞர்களுக்கு சில அன்பான வேண்டுகோளை வைத்து நான் முடிக்க முடிக்க விரும்புகிறேன். நடக்கும் என்றால் நடக்கும். முதல்ல மனசில் நடக்கும்னு நினைக்கணும். முடியும் என்றால் முடியும், நடக்கும் என்றால் நடக்கும், முடியும் என்றால் முடியும். வாழ்க்கையில் முன்னேற அதை பற்றிய சிந்தனை. வாழ்க்கையில் எப்படி முன்னுக்கு சிந்திக்கணும். சிந்தித்தால் மட்டும் போதுமா? அதற்கேற்ற உழைப்பு. இளைஞர்களே, நம்பிக்கை வேண்டும். வாழ்க்கையில் நம்பிக்கை வேண்டும். அதுவும் தன்னம்பிக்கை வேண்டும். இது யாருக்கு? உங்கள் மீது நம்பிக்கை வேண்டும். பிறர் செய்வார்கள், பிறர் கொடுப்பார்கள் என்று இல்லாமல் உங்கள் மீது நம்பிக்கை வேண்டும். முடியாது என்று உலகில் எதுவும் இல்லை. முடியாது என்று உலகில் எதுவும் இல்லை. வாழ்க்கையில் ஏற்படும் தடைக்கற்களை வாழ்க்கையில் முன்னேற படிக்கட்டுகளாக மாற்ற வேண்டும். வெற்றி என்பது வெகு தொலைவில் இல்லை. வெற்றி என்பது வெகு தொலைவில் இல்லை, அது கிட்டும் தூரத்தில் தான் உள்ளது என்று நம்புங்கள். வாழ்க்கையில் நோக்கம் வேண்டும். வாழ்க்கையில் நோக்கம் வேண்டும், குறிக்கோள் வேண்டும், லட்சியம் வேண்டும், அக்கறை வேண்டும், பொறுப்பு வேண்டும். வாழ்க்கையில் அக்கறை இல்லாத மனிதன், பொறுப்பு இல்லாத மனிதன், லட்சியம் இல்லாத மனிதன், குறிக்கோள் இல்லாத மனிதன், நோக்கம் இல்லாத மனிதன், எந்த மனிதனும் வெற்றி பெற்றதாக சரித்திரம் இல்லை. ஆகவே வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமானால் கடுமையாக உழைக்க வேண்டும்.
வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்றால் கடுமையாக உழைக்க வேண்டும். Hard work is mother of good luck. Hard work is mother of good luck. Careless man can never get good luck. கடுமையாக உழைப்பவனே வெற்றியாளனாக மாறுகிறான். உழைப்பவரே உயர்ந்த உயர்ந்தவர். உழைப்பவரே உயர்ந்தவர். மாணவ செல்வங்களே, இளைஞர்களே, உழையுங்கள், நிச்சயம் வெற்றி கிடைக்கும். உழைப்போம் உயர்வோம் என்று கூறி பட்டம் பெறும் இளைஞர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.